Goal achiever trader சார்பாக நம்ம சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் நம்ம நாளைக்கு ஸ்விங் ட்ரேடிங்க்கு தேவையான ஃபண்டமெண்டல் அனாலிசிஸை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஃபண்டமெண்டல் அனாலிசிஸில் என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு ஸ்டாக்கோட ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காக இருக்கா, நெக்ஸ்ட் அதோட வேல்யூஷன் எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் குவார்டர்லி ரிசல்ட்ஸ் வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக வந்திருக்கா நெகட்டிவாக வந்திருக்கான்றதை அனாலிசிஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் வால்யூம் அனாலிசிஸ். ஸோ இதை எல்லாத்தையும் முடிச்சுட்டு இந்த ஸ்டாக்குக்கு நாளைக்கு டெக்னிக்கல் அனாலிசிஸை நம்ம மார்னிங் செவன் தேர்ட்டிக்கு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுவோம். ஓகே, ஸோ இப்போது இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் ஸோ நம்ம இது எல்லாத்தையுமே அனாலிசிஸ் பண்ணிடலாம். இது எல்லாமே எஜுகேஷன் பர்பஸ்க்காக. நீங்கள் ட்ரேட் ஆர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா ஓன் அனாலிசிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நான் செபி ரிஜிஸ்டர் அப்படி சரியில்லை, உங்களோட ஓன் அனாலிசிஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டுமே பகிரப்படுது. நம்ம வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, நாலேஜ் கொடுத்துருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெஃபர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்கும்போது அப்படியே லைக்கை தட்டி விட்ருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Okay, first stock Easy Trip Planner Limited. ஸ்டாக்கோட மார்க்கெட் கேபிட்டல் மூவாயிரத்தி நூற்றி ரெண்டு கோடி. ஸ்டாக்கோட பி எண்பத்தி ஏழு புள்ளி நாலு. இதை இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணணும். ஸோ பிகினராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இண்டஸ்ட்ரி பிஇ அப்படின்னா என்ன? ஸோ இதே சேம் இண்டஸ்ட்ரியில் இப்போது இவங்க வந்து ட்ராவல் ரிலேட்டிவாக இருக்காங்க. ஸோ இதே சேம் கம்பெனிகளோட பிஇயை வந்து கம்பேர் பண்ணி இந்த கொடுத்துருப்பாங்க. இந்த இண்டஸ்ட்ரி பிஇ மற்ற கம்பெனிகளோட கம்பேர் பண்ணும்போது இந்த ஸ்டாக் வந்து அன் சீப்பாக இருக்கா இல்லை வேல்யூஷனுக்கு ஹையாக இருக்கா அப்படின்றத கம்பேர் பண்ணுறதுக்கு தான் இந்த இண்டஸ்ட்ரி பிஇ. ஓகே, அப்படி பார்க்கும்போது industry P E forty one point nine. So அப்படி பார்க்கும்போது இந்த பிஇயை பொறுத்த வரைக்கும் ஸ்லைட்லி ஹையாக இருக்குது. நெக்ஸ்ட் ஆர்ஓசிஇ. ஆர்ஓசி அப்படின்னு பார்க்கும்போது இருபது புள்ளி ஒன்பது சதவீதமும் ஆர்ஓஇ பதினாறு புள்ளி ரெண்டு சதவீதமும் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் so R O C E R O E fifteen above இருந்துச்சு அப்படின்னா அந்த கம்பெனி வந்து ஒரு நல்ல கரெக்டாக உங்களுக்கு இந்த ஸ்டாக் இந்த கம்பெனியை வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்க வர்றாங்க. இந்த ஆர்ஓசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஒவ்வொரு செக்டாருக்கும் தகுந்த மாதிரி அதோட வேல்யூஷன் வந்து மாறும். ஓகே, ஸோ இப்போது ஆர்ஓசி ஆர்ஓஇ ஹெல்த்தியாக இருக்குது. நெக்ஸ்ட் டெப்ட்டு பார்க்கணும். ஸோ டெப்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆல்மோஸ்ட் டெப்ட் ஃப்ரீ கம்பெனினே இந்த கம்பெனியை நம்ம சொல்லலாம். கடன் இல்லாத கம்பெனினே சொல்லலாம். ஸோ அந்தளவுக்கு கம்மியான கடன் தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது P E G ratio. So P E G ratio பார்க்கும்போது ஒன் டுவெண்ட்டி செவனில் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி செவன் அப்படின்றது பெக் ரேஷியோ எதை இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்க்கும்போது இதோட வளர்ச்சி வந்து ரொம்பவே ஒன்றுக்கு கீழே இருந்தால் அந்த பெக் ரேஷியோ பார்க்கும்போது அது வளரக்கூடிய கம்பெனி அப்படின்றத நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். அதே சேம் டைம் பெக் ரேஷியோ மூணுக்கு மேலே இருந்தாலே அது ஓவர் வேல்யூடு அப்படின்னு அர்த்தம். ஆனால் இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஒன் டுவெண்ட்டி செவன் கொடுத்துருக்காங்க. இது எதை எதனோட பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்றது புரிஞ்சிக்க முடியல. ஓகே, ஸோ நம்ம இது வரைக்கும் பார்த்து, அதாவது ஸ்மால் கேப் ஸ்டாக்குகளில் சில டிஸ்அட்வான் டிஸ்அட்வான் டிஸ்அட்வான்டேஜ் ஏதாவது கண்டிப்பாக இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் பி ஸ்லைட்லி ஹையாக இருக்குது, அது பிரச்சனை இல்லை. ஆர்ஓசி ஆர்ஓஇ முக்கியமாக பார்க்கும்போது கடன் இல்லாத கம்பெனி. ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக்குக்கு முக்கியமாக என்ன வேணும் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களோட ரெவென்யூ நல்லா இருக்கணும், நெக்ஸ்ட்டு கடன் இல்லாத கம்பெனியாக இருக்கணும், ப்ராஃபிட்டபிளான கம்பெனியாக இருக்கணும். ஸோ இது இருந்துட்டாலே அந்த கம்பெனி வளர்ந்துடும் இல்லையா? ஓகே, நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ மற்ற வேறு எந்த பேராமீட்டரும் நமக்கு தேவையில்லை. ஸோ ஒரு ஸ்விங் ட்ரேடிங் பண்ண போகிறோம், அல்ல ஷார்ட் டேர்முக்கு பண்ணதாக இருந்தாலும் நம்ம என்ன பண்ணலாம்? ஸோ இந்த புக் வேல்யூ பார்க்கும்போது டூ பாயிண்ட் த்ரீ எயிட் இருக்குது. ஸோ புக் வேல்யூவோட ஒரு five times three point price to book value three point five four percentage இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஸோ இந்த ஸ்டாக்கு வந்து உங்களுக்கு புக் வேல்யூவோட கம்பேர் பண்ணும்போது ஒரு three times three point five times தான் உங்களுக்கு அதிகமாக ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஆனால் இந்த ஸ்டாக்கோட வால்யூம் பாருங்களேன், ஒன் மந்த் ஆவரேஜ் வால்யூம் மூணு கோடியே இருபத்தோரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதும், கரண்ட் வால்யூம் பாருங்கள் நுப் முப்பத்தாறு கோடியே எழுபத்தாறு லட்சத்து ஐம்பத்தி மூணாயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது வந்து மூணு கோடி எங்கே இருக்குது, முப்பத்தாறு கோடி எங்கே இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வால்யூம் வந்து எக்கச்சக்கமாக ஏறி இருக்கு. என்ன ரொம்ப ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ண ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கில் வால்யூம். அதே சேம் டைம் பார்க்கும்போது இந்த ஸ்மால் கேப் ஸ்டாக்காகவே இருந்தாலும் ஆர்ஓசிஇ ஆர்ஓஇ டெப்ட் இல்லாத கம்பெனி அப்படின்றதுனால ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டல் நல்லா இருக்குது. இதோட வேல்யூஷன் பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு மாடரேட்டாக இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் உங்களோட குவார்டர்லி ரிசல்ட்ஸை மட்டும் நம்ம பார்த்துருவோமா? ஓகே, செப்டம்பர் நூற்றி பதினெட்டு கோடி. ஸோ இ அதாவது ஒரு குவார்டர்லி ரிசல்ட்ஸை நம்ம எப்படி கம்பேர் பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது இயர் ஆன் இயர் பார்க்கணும். ஸோ இயர் ஆன் இயர் அப்படின்னா என்ன? ஸோ இந்த வருஷம் செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட குவார்டர்லி ரிசல்ட்ஸை இப்போ நம்ம அனலைசிஸ் பண்ண போகிறோம். அதே இயர் ஆன் இயர் அப்படின்னு பார்க்கும்போது பிகினராக இருந்தால் அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இயர் ஆன் இயர்னு பார்க்கும்போது இதுக்கு ப்ரீவியஸ் இயர் ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பரில் என்ன ரெவென்யூ வந்திருக்குன்றதை கம்பேர் பண்ணணும். ஸோ அப்படி கம்பேர் பண்ணும்போது இங்கே இருக்குது one forty five crore. So நூற்றி நாற்பத்தி அஞ்சு கோடி வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஸோ ரெவென்யூ பண்ணியிருக்காங்க. அதே சேம் டைம் நம்ம இப்போ பார்க்கும்போது நூற்றி பதினெட்டு கோடி தான். ஸோ அப்படி பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கீழே தான் விழுந்திருக்கு revenue. Okay, next operating profit. So operating profit படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு அதுவும் என்ன பண்ணணும், ஸோ நம்ம இயர் ஆன் இயர் தான் கம்பேர் பண்ணணும். ஸோ த்ரீ பர்சன்டேஜ் ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பரில் இந்த இயர் ஆன் இயர் நம்ம கம்பேர் பண்ணுறோம் அப்படின்னா இருபத்தாறு பர்சன்டேஜ். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் அப்படின்னு பார்க்கும்போது கீழே விழுந்திருக்கு. ஸோ ரொம்பவே கீழே விழுந்திருக்குன்னு சொல்லலாம். ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ரிசல்ட்டு வந்து கொஞ்சம் புவராக தான் இருக்குது. அதே சேம் டைம் பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கு அதோட ஆல் டைம் ஹை தேர்ட்டி ஃபைவ்லேருந்து கீழே வந்துருச்சு, கிட்டத்தட்ட எட்டு ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்துருச்சு. ஸோ இங்கேருந்து இந்த ஸ்டாக் ஒரு பவுன்ஸ் பேக் கொடுக்கும் அப்படின்னு டெக்னிக்கலாக நம்ம இண்டிகேட் பண்ணுது. வால்யூம் முக்கியமாக இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இண்டிகேட் பண்ணுது. ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ப்ராஃபிட்டாக நம்மளால் மேக் பண்ண முடியும்.
Next stock Tips Films Limited. இந்த டிப்ஸ் ஃபிலிம்ஸ் லிமிடெடை பொறுத்த வரைக்கும் சிப்போ நம்ம அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய எல்லா ஸ்டாக்குமே small cap and micro cap stock தான் நம்ம அனாலிசிஸ் பண்ணுறோம். ஸோ இதில் வந்து நல்ல ஸ்டாக்குகளை நம்ம எடுக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ ச ஒரு ஸ்விங் ட்ரேடிங் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டாக்கில் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை வந்து புரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணணும். அப்படி ரிஸ்க்கு புரியலை அப்படின்னா நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டை இந்த ஸ்டாக்குகளிலிருந்து நம்ம பண்ணாமல் இருக்கிறது பெஸ்ட்டான ஒரு டிசிஷனாக இருக்கும். ஓகே, ரிஸ்க்கை உங்களால் ஃபேஸ் பண்ண முடியும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், ஸோ இந்த ரிஸ்க்கை வந்து நீங்கள் எடுக்கலாம், இல்லை அப்படின்னா தவிர்த்துடலாம். ஓகே, அப்படி பார்க்கும்போது டிப்ஸ் ஃபிலிம்ஸ் லிமிட்டோட மார்க்கெட் கேபிட்டல் நூற்றி தொண்ணூறு கோடி தான். ஸோ ஸ்டாக்கோட பி இங்கே வந்து இண்டிகேட் பண்ணலை. அப்படி இல்லை, ஏன் இண்டிகேட் பண்ணலை அப்படின்னு பார்க்கும்போது இவங்க வந்து ப்ராஃபிட்டபுளாக இல்லை, அதனால. ஸோ ஆர்ஓசி பார்க்கும்போது மைனஸில் தான் இருக்குது, ஆர்ஓஇ மைனஸில் தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு இண்டஸ்ட்ரி பி பார்க்கும்போது ஒன் ஃபார்ட்டி இருக்குது. ஸோ டெப்ட்டு பொறுத்த வரைக்கும் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் த்ரீ இருக்குது. ஸோ டெப்ட்டும் இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது பெக் ரேஷியோ கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா பி கம்பெனி வந்து ப்ராஃபிட்டபுளாக இருந்தால் தான் ஸோ உங்களுக்கு இந்த P ratio, PEG ratio, so இதெல்லாம் வந்து உங்களுக்கு கால்குலேட் பண்ண முடியும். ஸோ அது இல்லாதப்போ கண்டிப்பாக கால்குலேட் பண்ண முடியாது. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம அதை எதை வச்சு நம்ம வந்து எதோட நம்பிக்கையில் நம்ம பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஸோ இந்த மாதிரியான ஸ்டாக்குகளை ரிஸ்க் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ இந்த நம்ம ஃபண்டமெண்டலாக இந்த ஸ்டாக்கை பார்க்கும்போது வீக்காக தான் இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் வீக்காக இருக்குது. அதே சேம் டைம் வால்யூமை பார்க்கும்போதும் ரொம்பவே கம்மியாக இருக்குது. ஸோ இந்த ஆவரேஜ் ஒன் மந்த் வால்யூம் பார்க்கும்போது அஞ்சாயிரத்தி எழுநூற்றி ஒன்று தான். ஸோ இப்போ கரண்ட் வால்யூம் பார்க்கும்போது நாற்பத்தாறாயிரத்தி எண்ணூறு. ஸோ வால்யூம் மட்டும் உங்களுக்கு நல்லாவே இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதே சேம் டைம் ஸோ இதில் ரிஸ்க் இருக்குது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஃபண்டமெண்டல் வீக்காக இருக்குது. கண்டிப்பாக இதோட வேல்யூஷன் அப்படின்னு பார்க்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் வேல்யூஷன் சுத்தமாக டவுன்ஸ் டவுன் தான். ஸோ நெக்ஸ்ட் குவார்டர்லி ரிசல்ட்ஸாவது உங்க நல்லா போஸ்ட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு நம்ம பார்க்கலாமா? ஓகே, செப்டம்பர் ஸோ ஐம்பத்தி ஆறு கோடி பண்ணியிருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் செப்டம்பர் பார்க்கும்போது zero. So ups or downs ரொம்ப அதிகமாக இருக்குது டிப்ஸ் ஃபிலிம்ஸ் லிமிடெடை பொறுத்த வரைக்கும். ஜீரோ, ஒன்று, அறுபது, தொண்ணூத்தஞ்சு, இப்போ ஐம்பத்தாறு. ஓகே, அதாவது ஒரு மைக்ரோ கேப் கம்பெனியோட பேலன்ஸ் ஷீட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் வந்து நம்ம வந்து கரெக்டாக கரெக்டான டெக்னிக்கலாக நம்ம வந்து கையாளணும் இந்த மாதிரியான ஸ்டாக்குகளை. ஸோ ஃபண்டமெண்டல் வீக்காக இருக்க கம் ஸ்டாக்குகளை டெக்னிக்கலாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த ஸ்டாக்குகளை வந்து நம்ம வந்து கன்சிடர் பண்ணணும். ஓகே, ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது வேறு லெவலில் இருக்குது. ஏன்னா அவங்க ரெவன்யூவே பண்ணலை.
ஓகே, ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு இங்கே பாருங்கள் மைனஸில் தான் இருக்குது. ஸோ மைனஸ் இருபத்தெட்டு சதவீதம். இதே இயர் ஆன் இயர் பார்த்தோம் அப்படின்னா எழுநூற்றி இருபத்தி நாலு சதவீதம் உங்களுக்கு என்ன இருக்குன்னா மைனஸில் இருக்குது. ஸோ எந்த ரொம்பவே கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ ரிசல்ட் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த கம்பெனிக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களோட மைனஸை வந்து ரொம்பவே கம்மி பண்ணியிருக்காங்க. லாஸ்லேருந்து அவங்களோட லாஸஸை ரொம்பவே குறைச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். Next stock Alba Laboratories Limited. So market capital நூற்றி எண்பத்தி ரெண்டு கோடி, ஸ்டாக்கோட பிஇ ஒம்பது புள்ளி ஏழு எட்டு, இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணும்போது thirty one. So industry P E thirty one point four. So industry பியோட கம்பேர் பண்ணும்போது இந்த ஸ்டாக்கோட வேல்யூஷன் ரொம்ப சீப்பாகவே இருக்குது அப்படின்றத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். நெக்ஸ்ட் ஆர்ஓசிஇ கவன க எப்படி சொல்கிறது நல்லா வச்சுருக்காங்க. ஸோ இதோட ரேஷியோ பார்க்கும்போது ஃபிஃப்டீன் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜும் ஆர்ஓஇ டுவெல் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜும் இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு ஒரு மைக்ரோ கேப் கம்பெனியோட ஆர்ஓசிஇ, ஆர்ஓஇ, பிஇ ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது டெப்ட். ஸோ டெப்ட் பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஆல், அதாவது டெப்ட் ஃப்ரீ கம்பெனினே தாராளமாக சொல்லலாம். ஸோ கடனே இல்லாத கம்பெனி இந்த கம்பெனி. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த பிஇ வந்து இண்டஸ்ட்ரி பியோட கம் கம்மியாக இருக்குது அப்படின்னு இருக்கும்போதே இவங்களோட வேல்யூஷன் நல்லா இருக்குது அப்படின்றத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். நெக்ஸ்ட்டு ஆர்ஓசிஇ, ஆர்ஓஇ ஹெல்த்தியாக இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்கும்போது டெப்ட். ஸோ கடனே இல்லாத company. Next P E G ratio. P E G ratio பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கவனம் இருக்குது, ஜீரோ பாயிண்ட் டூ செவன் இருக்குது. ஸோ இதோட வேல்யூஷனும் ரொம்பவே சீப்பாக இருக்குது. ஸோ அட்ராக்டிவாக இருக்குது, ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காக இருக்குது, வேல்யூஷனும் சீப்பாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது இவங்களோட ஒன் மந்த் ஆவரேஜ் வால்யூம் பார்க்கும்போது முப்பத்தி ஏழு லட்சம் முப்பத்தேழாயிரத்தி நானூற்றி மூணு. இப்போ கரண்ட் வால்யூம் அப்படின்னு பார்க்கும்போது மூணு லட்சத்து முப்பத்தேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு இருக்குது. வால்யூமும் நல்லா ஹைக் ஆயிருக்கு. ஸோ இது அப்படி பார்க்கும்போது வால்யூம் சூப்பராக இருக்குது, உங்களுக்கு வேல்யூஷன் சீப்பாக இருக்குது, ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காக இருக்குது. நெக்ஸ்ட் குவார்டர்லி ரிசல்ட்ஸை மட்டும் நம்ம இப்போ பார்த்துருவோம். ஸோ குவார்டர்லி ரிசல்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது செப்டம்பர் ஸோ இருபத்தி ஆறு கோடி. ஸோ இருபத்தாறு கோடி. அதே இது இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது இருபத்தி நாலு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம்னு வைங்களேன். சாரி இருபத்தி ஆறு கோ இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கோடி, இங்கே இருபத்தாறு கோடி. ஸோ கிட்டத்தட்ட ஓரளவுக்கு பரவாயில்ல. ஸோ ஒரு கோடி அதிகமாகவே பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஆனால் இவங்களோட எக்ஸ்பென்சஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் மைனஸில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே இருக்குது இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும். ஆமாம், ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பார்க்கும்போது இந்த டைம் என்ன இருக்குன்னா உங்களுக்கு மைனஸில் தான் இருக்குது, மைனஸ் எட்டு புள்ளி அஞ்சு ஏழு சதவீதம். So year on year compare பண்ணும்போது முதல்ல பதிமூணு புள்ளி இருந்திருக்கு. ஸோ இப்போது மைனஸில் இருக்குது. ஸோ இவங்களோட ரிசல்ட்ஸ் வந்து பேடாக இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் வால்யூமும் இருக்குது. ஸோ இவங்களோட டெக்னிக்கல் எந்த ஜோனில் இருக்குது அப்படின்றத நம்ம கவனிக்கணும். ஸோ அதை கவனிக்கணும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஆனால் ரிசல்ட் மொத்தம் புவராக இருக்குது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட ஒரு ஸ்டாக்கோட ஃபண்டமெண்டல் அனாலிசிஸை நம்ம பண்ணிடலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து சில்வர் கோல்டை அனாலிசிஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. நான் நாளைக்கு காலையில் செவன் தேர்ட்டி அந்த வீடியோவில் கோல்டையும் சில்வரையும் நம்ம அனாலிசிஸ் பண்ணிடுவோம். Next stock Jamuna Auto Industries. இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மார்க்கெட் கேபிட்டல் நாலாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒம்பது கோடி. ஸ்டாக்கோட பிஇ இருபத்தி ஏழு புள்ளி ரெண்டு. ஸோ இது இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணும்போது இண்டஸ்ட்ரி பிஇ முப்பது புள்ளி நாலு. ஸோ இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணும்போது இந்த ஸ்டாக்கோட பிஇ வந்து கம்மியாகவே ட்ரேட் ஆகிட்டுருக்கு. வேல்யூஷன் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு சீப்பாக தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் ஆர்ஓசிஇ இருபது பர்சன்டேஜ் வச்சுருக்காங்க. ஆர்ஓஇ பத்தொம்போது புள்ளி ரெண்டு சதவீதம், கிட்டத்தட்ட ரெண்டுமே மாடரேட்டாக இருக்குது. ஸோ அதாவது ஆவரேஜாக இருக்குது. ஸோ ஆவரேஜாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இவங்களோட ரேஷியோவை, ஸோ ஆர்ஓசியும் ஆர்ஓயும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கோட ஃபிஃப்டீன் அபோவ் இருந்துச்சுனாலே உங்களுக்கு சூப்பரான ஒரு ரேஷியோ அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்த்த பேராமீட்டர் என்னை பொறுத்த வரைக்கும் ப்ளஸ் பிஇ. செகண்ட் பார்க்கும்போது ஆர்ஓசிஇ சூப்பராக இருக்குது, ஆர்ஓஇயும் நல்லாயிருக்கு. ஸோ டெப்ட்டு நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். ஸோ டெப்ட்டு பார்க்கும்போது இந்த கம்பெனிக்கு ஆல்மோஸ்ட் டெப்டே இல்லாத கம்பெனி அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்த நாலு பேராமீட்டரும் இந்த க ஒரு கம்பெனிக்கு ப்ளஸ்ஸாக இருந்துச்சுனாவே அந்த ஸ்டாக் வந்து ப்ராஃபிட்டபுளாக இருக்குது அப்படின்றத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். அதே சேம் டைம் ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்றதையும் நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். நெக்ஸ்ட் பெக் ரேஷியோ அப்படின்னு பார்க்கும்போது த்ரீக்குள்ளே இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்விங் ட்ரேடிங் தாராளமாக நம்மளால் பண்ணலாம். நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ நம்ம intrinsic value fifty two, so current price வந்து one twenty two. Next price to book value பார்க்கும்போது four point seven two. So கிட்டத்தட்ட ஒரு நாலரை மடங்கு வந்து உங்களுக்கு புக் வேல்யூவோட அதிகமாக ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஓகே, இப்போது நெக்ஸ்ட் நம்ம பார்க்கும்போது இவங்களோட volume one month average volume பார்க்கும்போது இருபத்தொம்போது லட்சத்து நாற்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு உங்களுக்கு one month average volume. So இப்போ கரண்ட் வால்யூம் பாருங்கள், ஒரு கோடியே முப்பது லட்சத்து இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி பதிமூணும் இருக்குது. ஸோ வால்யூம் வந்து ஒரு நல்ல ஹைக்கு வந்து உங்களுக்கு ஆயிருக்கு. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காக இருக்குது, வேல்யூஷனும் பொறுத்தவரைக்கும் மாடரேட்டாக இருக்குது. ஸோ இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் வால்யூமும் ஹையாக இருக்குது. ஸோ இதுக்கு மேலேயும் நம்ம இந்த ஸ்டாக்கில் என்ன பண்ணலாம், ஒரு நல்லா இருக்குது இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும். ரிசல்ட்டை மட்டும் நம்ம பார்த்துடலாம். ஸோ ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி முப்பத்தோரு கோடி பண்ணியிருக்காங்க. அதே சேம் டைம் அவங்களோட எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு பார்க்கும்போது நானூற்றி அறுபத்தி ரெண்டு கோடி. ஓகே, இப்போ இயர் ஆன் இயர் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா இயர் ஆன் இயர் பார்த்தோம்னா செப்டம்பர் ஐநூற்றி பதிமூணு கோடி. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லைட்லி ஹையாக தான் இருக்குது. ஒரு பதினேழு கோடி வந்து உங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ஸோ உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, பதினேழு பதினெட்டு கோடி, ஒரு நல்ல விஷயம். அதே சேம் டைம் பார்க்கும்போது இவங்களோட ரெவென்யூ, அதாவது எக்ஸ்பென்சஸ் பார்க்கும்போது நானூற்றி நாற்பத்தி ஏழு கோடி, இங்கே நானூற்றி அறுபத்தி ரெண்டு கோடி. ஓகே, பரவாயில்ல. ஸோ ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பார்க்கும்போது பதிமூணு சதவீதம் உங்களுக்கு இப்போ கரண்ட் குவார்ட்டர் இல்லை. அதே same time year on year அப்படின்னு பார்க்கும்போது பதிமூணு பர்சன்டேஜ். ஸோ பர்சன்டேஜை கரெக்டாகவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க, சூப்பர். ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது இவங்க ப்ராஃபிட்டபுளாக தான் இருக்காங்க. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜினும் ஈக்குவலாக இருக்குது. அதே சேம் டைம் இவங்களோட குவார்டர்லி ரிசல்ட்ஸ் நல்லா இருக்குது, வால்யூம் சூப்பராக இருக்குது, ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காக இருக்குது, இவங்களோட வேல்யூவேஷன் மாடரேட்டாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் பக்கா. ஸோ நம்ம தாராளமாக என்ன பண்ணலாம்னா கன்சிடர் பண்ணலாம். Next Nazara technology limited. So இந்த மதன்குமார் அப்படின்றவங்க நம்ம நண்பர் வந்து ஃபண்டமெண்டல் அனாலிசிஸை கேட்டிருந்தாங்க. ஸோ நசாரா டெக்னாலஜியோட ஃபண்டமெண்டல் அப்படின்னு பார்க்கும்போது மார்க்கெட் கேபிட்டல் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒரு கோடி, ஸ்டாக்கோட பிஇ பத்து புள்ளி நாலு. ஸோ இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணும்போது இருபத்தி ரெண்டு புள்ளி எட்டு. ஸோ பிஇ வந்து கம்மியாக இருக்குது. அதே சேம் டைம் பார்க்கும்போது உங்களோட ஆர்ஓஇ பாருங்களேன், ரெட்டு ரெண்டு புள்ளி அஞ்சு ஜீரோ, ரெண்டரை சதவீதம் தான் உங்களுக்கு இருக்குது. R O E two point nine zero percentage தான் இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஆர்ஓஇ ஆர்ஓசிஇ ரொம்பவே பூவராக இருக்குது. நெக்ஸ்ட்டு டெப்ட்டு. ஸோ டெப்ட்டு பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் டெப்ட் ஃப்ரீ கம்பெனினே இந்த கம்பெனியை நம்ம சொல்லலாம். Next P E G ratio. P E G ratio பொறுத்த வரைக்கும் ஸோ கவனம் இருக்குது, ஜீரோ புள்ளி டூ நைன் பர்சன்டேஜ் தான் இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பெக் ரேஷியோவும் நல்லா இருக்குது. ஆனால் இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஒரு மேஜர் இஷ்யூ என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஓ உங்களுக்கு ஜிஎஸ்டி வந்து எப்போ வேணாலும் இந்த கம்பெனிக்கு, இந்த கம்பெனின்னு இல்லை, இவங்க இருக்கிற இந்த கேமிங்கில், ஆன்லைன் கேமிங்கில் இருக்காங்க இவங்க. ஸோ அது ரிலேட்டிவான ஜிஎஸ்டி ஹைக் பண்ணுவாங்க, டவுன் பண்ணுவாங்க, பேன் பண்ணுவாங்க, இப்படி ஏதாவது ஒரு நியூஸ் வரும். இவங்களோட ஆர்ஓசி பார்க்கும்போதே நமக்கு புரியுது. ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் மற்றது எல்லாமே நல்லாயிருக்கு. ஆனால் இவங்க பண்ணக்கூடிய பிஸ்னஸ் நம்ம ரொம்ப கவனிக்கிறோம். ஸோ எப்போ வேணாலும் நியூஸ் வரலாம். ஸோ இந்த கம்பெனியிலேருந்து நம்ம வெளியில் வந்துடுறது ஒரு கரெக்டான டிசிஷனாக இருக்கும். அதே சேம் டைம் இதில் யாரும் நம்ம ஒரு ஸ்விங் ட்ரேடிங் கூட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் இருக்கிறது ஒரு கரெக்டான டிசிஷனாக என்னை பொறுத்த இருக்கும். ஃபைவ் தௌசண்டாக இருக்கட்டும், டென் தௌசண்டாக இருக்கட்டும். ஸோ நம்ம உழைச்ச பணம் இல்லையா, ஸோ கேபிட்டலை ப்ரொடெக்ட் பண்ணணும் ஃபஸ்ட்டு ரீசன். அப்போ தான் நீங்கள் மார்க்கெட்டில் நிலைக்க முடியும். மார்க்கெட்டில் நிலச்சி நின்றுட்டாலே அப்புறம் என்ன பண்ண முடியும், நம்மளால் ஜெயிக்க முடியும். ஸோ ஒரு டெஸ்ட் மேட்ச் மாதிரி தான். ஃபஸ்ட்டு களத்தில் நிற்கணும். பாலை வந்து ரன்னே அடிக்கலைனாலும் ஃபேஸ் பண்ணிவிட்டு நம்ம நிற்கணும். அப்படி நின்றால் மட்டும்தான் பிச்சோட தன்மை, பவுலரோட தரம் எந்த அளவுக்கு, அவர் எப்படி போடுறாரு அப்படின்றத புரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால் நம்மளோட கேபிட்டல் ப்ராடக்டாக இரு பாதுகாப்பாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் சஸ்டெயின் பண்ண முடியும். அப்படி பண்ணால் தான் நம்மளால் நெக்ஸ்ட்டு ப்ராஃபிட்டபுளாக வர முடியும். ஸோ அதனால் இந்த மாதிரி கம்பெனிகளில் நம்ம அவாய்ட் பண்ணிடுறது ஒரு கரெக்டான டெசிஷனாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில், அதாவது நாளை மா காலை ஏழு முப்பது வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றியும் அன்பும்.